ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சன்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு, பாறை மீன் குழம்பு, அப்புறம் சிக்கன் தண்ணி குழம்பு, சிக்கன் வறுவல், தக்காளி ரசம், அப்புறம் வஞ்சிர மீன் பொரித்தது, வஞ்சிர மீன் கொஞ்சம், பாறை மீன் கொஞ்சம், இது இறால் தொக்கு. இதுதான் எங்கள் வீட்டு சன்டே ஸ்பெஷல். நீங்கள்லாம் இன்றைக்கி சன்டே ஸ்பெஷல் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம்.